வணக்கம் ஜோதிட நண்பர்களே இப்போது கும்ப ராசிக்கு ஏழ் நடந்துட்டு இருக்கிறது பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் ஸோ இந்த ஏழ் ரட்சணை நடக்கிறதுனால கும்ப ராசிக்காரங்க ராசி ரீதியாகவும் சரி லக்ன ரீதியாகவும் சரி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு தான் இருக்காங்க மெயினாக கடைசி இரண்டு வருடங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு நிறைய விரயங்களையும் அலைச்சல்களையும் தரக்கூடிய வருடமாக அமைஞ்சிருக்கும் ஏதாவது ஒரு வகையில் ரொம்பவுமே சிரமப்பட்டு தான் இருந்திருப்பாங்க பட் இருந்தாலுமே கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் ஏழை நடந்துகிட்டு இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் சில சாதகமான கிரக அமைப்புகளும் அவங்களுக்கு கை கொடுத்துட்டு தான் இருக்குது ஸ்ட்ரகிள் ஆகிட்டு தான் இருக்காங்க பட் அதுக்காக அவங்க ஒன்றும் சுணங்கி போயிடல அவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நகர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க அவங்களுடைய அடிப்படை தேவைகளானது அவங்களுடைய விருப்பப்படி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஏதாவது ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்குது ஸோ அதனால் இந்த கும்பராசிக்காரங்க அதிகமாக ஸ்ட்ரகிள் ஆகிறது மனசோர்வின் காரணமாகத்தான் மனதளவில் கவலைகள் துக்கங்கள் ஏக்கங்கள் சோகங்கள் மன அழுத்தங்கள் போன்ற விஷயங்கள் அவங்களுக்கு அதிகமாகிட்ருக்கு எவ்வளவோ விஷயங்களே போராடி ஜெயிக்கிறோம் ஆனால் ஜெயித்த பிறகும் அதை திருப்தி அடைய முடியறதில்ல அதில் முழுமை பெற முடியறதில்ல ஏதோ ஒரு விட்ட குரோ மாதிரி திரும்ப திரும்ப மனசில் ஒரு குழப்பமும் சந்தேகமும் தேக்கமும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது அதே போல் ஒரு பிரச்சனை முடிஞ்சது அப்படின்னா இன்னொரு பிரச்சனையே திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்போ இதை முடிச்சுட்டா நான் என்னை ஃப்ரீ ஆகிடும் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் இன்னொரு பிரச்சனை தயாராக நின்றுட்டுக்கிறத கண்கூடாக பார்க்க முடியும் ஸோ ஒரு ரெஸ்லெஸ்ஸான லைஃபை இந்த கும்பராசிக்காரங்க கும்ப லக்னக்காரங்க வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் எல்லாமே ஓகே தான்ப்பா கஷ்டம் இருக்குது இல்லைன்னா தான் சொல்லலை பட் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நான் சமாளிச்சிட்றேன் ஆனாலும் என்னால் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியல அப்படின்னா அவங்க ரொம்பவுமே கவலைப்பட்டு இருப்பாங்க ஸோ ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் அவங்களுக்கு சாதகமான நிலையில் செயல்படுறதுனால தான் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் கஷ்டநஷ்டங்கள் அலைச்சல்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே சமாளிச்சுக்கிட்டு வர்றாங்க அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதத்தில் குரு பயிற்சியானது நடக்க இருக்கிறது குரு மேசராசியிலேருந்து பயிற்சியாகி ரிஷபராசியில் ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்வாங்க அப்போ இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு நான்காம் இடத்துல அந்த ஒரு வருட காலம் குருவினுடைய சஞ்சாரம் இருக்கும் பொதுவாக நான்காம் இடத்துல குரு அமர்றது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் ஆக அமையுது ஏன்னா இது வரைக்கும் ஒரு சில நேரங்களில் சாதகமான கிரக அமைப்புகள் கிடைக்கப்பட்டதுனாலே பல பிரச்சனைகள் ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு வந்துட்டாங்க பட் இந்த டைமில் ஒரு வருட காலத்திற்கே ஒரு சாதகமான கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெனிஃபிட் தான் தவிர குரு வந்து இங்கே முழு சுப கிரகம் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் ஆக சுபஸ்தானத்தில் இந்த குருவினுடைய அமைப்பு பெறும்போது இது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஸ்பெஷலாக வேலை செய்யும் தவிர கும்பத்தை பொறுத்த வரைக்கும் குரு முழு சுபராகவே செயல்படுவார் காரணம் ரெண்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதி குரு தான் அவரும் சுகஸ்தானத்தில் இடம் பண்ணார் ஸோ ஸ்தான பலங்கள் ரீதியிலையும் சரி கிரகாதிபத்திய வகையிலும் சரி இது ரொம்பவுமே சாதகமான அமைப்புகளை பெறுது இது எல்லாத்துக்கும் மேலே இந்த வருடம் ஒரு ஸ்பெஷலாக ரிஷபராசிக்கு குரு போகும்பொழுது அங்கே குருவுக்கு ராகுவுடைய பார்வை கிடைக்கும் பொதுவாக சயின்டிஃபிக்காக ராகு கேதுகளுக்கு பார்வை பலம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க காரணம் இது மாயை கிரகங்கள் சாயா கிரகங்கள் நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறதுனால பட் ஜோதிட ரீதியாக பொழுது ராகு கேதுகளுக்கு மூன்று பதினோராம் இடங்களுக்கு சாதகமான அமைப்புகள் ஏற்படுது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களுக்கும் அதனுடைய தன்மைகள் கிடைக்கப்பெறுது அந்த வகையில் இந்த ராகுனுடைய பார்வை குருவுக்கு கிடைக்கப்பெறுது ராகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செஞ்சுட்டு வருவாங்க இதுவாக அந்த ராகு கேதுகளுக்கு ரெண்டு இயல்புகள் இருக்குது கேதுவுடைய பார்வை கிடைக்கும்போது அது ஒரு மாதிரி செயல்படும் ராகுவுடைய பார்வை கிடைக்கும்போது அது வேறு விதமாக செயல்படும் ராகு இக வாழ்க்கை உலக சந்தோஷம் வெளி உறவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் தன்மை கொடுக்கும் கேது வாழ்க்கை ஆன்மீகம் மறைபொருள் சார்ந்த விஷயங்களை விரிவுபடுத்தும் இந்த மாதிரி நிறைய வித்தியாசங்கள் இருக்குது ஆனால் இங்கே ராகுவுடைய பார்வை குருக்கு கிடைக்கிது ராகு உங்களுடைய ரெண்டாம் இடத்துல இருக்காங்க ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கனால் கேது எட்டாம் இடத்துல இருப்பாங்க எட்டாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கு ஜோதிட ரீதியாக நான்காம் இடத்துல குரு இருக்கிறது எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததோ அதே மாதிரி ரெண்டு எட்டாம் இடங்களில் ராகு கேதுக்கள் இருக்கிறதும் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும்போது இந்த கிரகங்களுடைய பார்வை ஒன்று மேலே ஒன்று ஏற்படும் அப்படி ஏற்படும்போது இந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் மற்றும் செயல்பாடுகள் அதிகரிக்க செய்யும் கும்பராசிக்காரங்களுக்கு இது ஒரு சாதகமான ஸ்தானங்கள் அதுவும் குரு எடுத்துட்டிங்கன்னா சுகஸ்தானத்துலேருந்து செயல்படும் ராகு கேதுகள் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு எட்டு இடங்கள்ல இருந்து செயல்படுது உங்களுடைய மன கவலைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குதுப்பா அப்படி இருந்தாலும் மனசு திருப்தியாக அடைய மாட்டேங்குது எதுலையுமே ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்கவே மாட்டேங்குது இதுவே இல்லாமல் சோர்வாயிரம் கலப்பாயிறன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கடப்பட்டுகிட்டே இருக்கும் இல்லையா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு முழுவதுமாக சரியாகும் ரொம்ப ராசிக்காரங்க ஏழரைச்சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் கூட உங்களுடைய மனசுல சந்தோஷம் குடிக்கொள்ளும் பல தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க உங்களால் எதையும் சாதிக்க முடியும் உங்களால் எதையும் செய்ய முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் உடல்நல ரீதியாக ரொம்பவுமே ஸ்ட்ராங் ஆகைங்க உங்களுடைய ஆத்ம பலம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் விஷயமே ஏன்னா எட்டாம் இடத்துல கேது இருக்கும்பொழுது முழுமையான ஆத்ம பலம் எல்லாருக்குமே இயற்கையாகவே கிடைச்சும் இங்கே குருவுடைய பார்வையிலே கேது இருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு கணக்கெடுத்தம்னா அது எல்லா ஸ்தானங்களும் சாதகமான அமைப்புகளையே பெற்று வருது ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எல்லா வகையிலையுமே சாதகமாக வேலை செஞ்சு உங்களுடைய ஆத்ம பலத்தை அதிகரித்து உங்களை முழுமையாக செயல்பட வைக்கும் நீங்களே கூட ஒரு ரெண்டு வருஷம் கழித்து யோசிச்சு பார்ப்பீங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் நான் என்னெல்லாம் நினச்சி இருந்தேன் எப்படியெல்லாம் ஆயிருமோ சொல்லி பயந்துட்டு இருந்தேன் பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் எப்படியோ தப்பிச்சு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு ஃபுல் நீங்களே ஃபீல் பண்ணி வருவீங்க ஸோ அந்த மாதிரியான ஒரு சுப மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமையுது இந்த ஆத்ம பலம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது இந்த யோக வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது தெரியும் ஏன்னா அதுதான் எல்லாமே அது இல்லைன்னா எதுவுமே கிடையாது ஸோ அந்த மாதிரி உங்களுடைய ஆற்றலை உங்களுடைய ஆத்ம பலத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையுது ஸோ இந்த காலகட்டங்களில் முக்கியமாக உங்களுடைய மன கவலைகள் குறையும் உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் பணம் சார்ந்த விஷயங்கள் சொத்து சுவங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமான முறையில் ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய ஆன்மீக விஷயங்களில் ஆர்வத்தை உண்டு பண்ணும் இந்த ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டு இது மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் நிறைய நுட்பமான விஷயங்களை உங்களுக்கு அறிவு விரிவாக்கத்தை உண்டாக்கி கொடுக்கும் புரியாத பல விஷயங்களையும் புரிய வைக்கும் உங்களுடைய ஆன்மீக தேடல் அதிகரிக்கும் பொதுவாக கும்பராசி கும்ப லக்னக்காரங்க இந்த காலகட்டங்களில் எல்லா விஷயங்களையுமே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் வெளிப்படுத்தி செயல்படுத்தி வருவாங்க அஃப்கோர்ஸ் சனி அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அதுவும் ஜென்மச்சனியானது நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஸோ ராசி ரீதியாகவும் சரி லக்ன ரீதியாகவும் சரி அது ஒரு மாதிரியான சில சங்கடங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் அதை தவிர்க்க முடியாது பட் இருந்தாலும் அதை பீட் பண்ணக்கூடிய வகையில் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குது ஆல்ரெடி கும்ப ராசியாகட்டும் கும்ப லக்னக்காரங்கட்டும் அப்படி ஒன்றும் பெருசாக கஷ்டம்லாம் படலை அப்படின்னு சொல்கிற தான் இருக்குங்க ஏன்னா இதற்கு முன்னாடி மகர ராசி மகர கும் தனுசு ராசி தனுசு லக்னம் விருச்சிகராசி விருட்சிக்லக்னம் இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா கும்பராசி கும்பலக்னத்துக்கு இன்னும் அந்த அளவுக்கு பெருசாக எந்த ஒரு அஃபெக்டும் வரல மேக்ஸிமம் உங்களுக்கு இது ஏலச்சனி காலத்தில் இந்த மாதிரியான பெரிய அளவில் சங்கடங்கள் அப்படிங்கிறது வரவும் வராது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம் ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் இடையே நான் அப்பப்போ சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் வந்துக்கிட்டு இருக்குமே தவிர திரும்பவும் அது சரியாகவும் ஆரம்பிச்சிடும் தான் இது வரைக்கும் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸோடு நீங்கள் சந்திச்சுட்டு வந்தீங்க பட் இந்த ஒரு வருட காலமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் இந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா வகையிலும் கிரகங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது முழுமையாக இருக்குது இப்போ எதற்கும் கவலைப்படாதீங்க தைரியமாக இருங்க தன்னம்பிக்கையோடு உங்களுடைய முயற்சியை கைவிடாதீங்க உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும் நன்றி வணக்கம் பால்கவளமுடன்